ஹாய் காய்ஸ், இன்றைக்கி வந்து ரச பவுடர் இல்லாமல் ரசம் செய்யலாம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு மிக்சி கப்பில் மிளகு, சீரகம், வரமிளகாய், ஆறு பல் பூண்டு போட்டு நல்லா அரைச்சிக்கலாம். கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவு அரைக்கணும். ஸோ இதை அப்படியே ஒரு கப்பில் மாற்றிட்டு அதே கப்பு மிக்சி கப்பை எடுத்து ஒரு மூணு தக்காளியை வந்து நாலு பீஸாக வெட்டி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். ஒரு கைப்பிடி மல்லித்தழை, ஒரு கொட்டை புளி, போட்டு அரைச்சிக்கலாம். ஸோ அரைச்சாச்சு பாருங்கள், இங்கே ஒன்றும் இருக்காது. பாருங்கள், பக்கத்தில் கப்பில் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இப்போ அடுப்பு ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சு தேவையான அளவு எண்ணெய், சன்ஃப்ளவர் ஆயில். நாங்கள் சன்ஃப்ளவர் ஆயில் தான் சமைப்போம். நீங்கள் எதில் சமைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இப்போ எண்ணெய் காஞ்சதும் கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா வெடித்து வரட்டும். பாருங்கள், நல்லா வெடிச்சிருச்சு. இப்போ வந்து வெங்காயம் கருவேப்பிலை போட்டு தாளித்து விட்டுக்கலாம். பாருங்கள், இந்தளவு வந்ததும் நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த இதை எடுத்து போட்டுக்கலாம். ஜீரகம் அந்த இதெல்லாம் அரைச்சி வச்சுருந்தோம்ல, அதை போட்டுக்கலாம். போட்டு நல்லா கிண்டி விட்டுருங்க. நான் எப்போவுமே இந்த மாதிரி தான் வைப்பேன் ரசம். ஸோ நீங்களும் ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். கொஞ்சம் தேவையான அளவு மஞ்சத்தூள் போட்டு கிண்டி விட்டுக்கோங்க. அப்புறம் அரைச்சி வச்சுருந்த அந்த தக்காளி புளி நல்லா கிண்டி விடுங்க, அடி பிடிச்சிடாம. ஸ்டவ் வந்து சிம்லேயே வைங்க. அது கூட காயப்பொடி தேவையான அளவு கிண்டி விட்ருங்க. ஹாஃப் டீஸ்பூன் மிளகாய்த்தூள். நான் ஏன் போட்டு போட்டு உடனே வந்துட்டு கலக்கி விடுறேன்னா, ஸோ அந்த இடத்துல கட்டி ஆயிடக்கூடாது, அதனால தான் அடி பிடிச்சிடக்கூடாது. அதனால் ஸோ தண்ணி ஊற்றி தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சிம்லேயே இருக்கட்டும், திரும்பவும் சொல்கிறேன். கூட்டி வச்சிட்டிங்கன்னா ரசம் கொதிச்சிரும், டேஸ்ட் போயிடும். ஸோ ரசம் கொதிக்கக்கூடாது. ஸோ பாருங்கள், இந்த அளவு நல்லா கலந்து விட்டு நம்மளுக்கு ஃபுல் ரசமும் ரெடி ஆயிடுச்சு. இன்னும் ஒரு டூ செகண்ட்ஸில் ஆஃப் பண்ணிடலாம், டூ மினிட்ஸில். பாருங்கள், இந்த மாதிரி சைட்லலாம் இந்த மாதிரி பபுள் ஆகும். ஸோ இந்த மாதிரி வந்தது கொதிச்சு வருது. கொதிச்சு வர்றதுக்கு முன்னாடி நம்ம ஆஃப் பண்ணிடணும். பாருங்கள், இந்த அளவு ஓகே, நம்மளுக்கு ஆஃப் பண்ணிடலாம். ஸோ.